ஈஷாவில் போலீசார் விசாரிக்க தடை. உயர்நீதிமன்றம் கவனமாக இருக்கணும், உச்சநீதிமன்றம் பரபரப்பு உத்தரவு. isha yoga மைய விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. sadhguru சார்பாக isha yoga மையம் செய்த மேல்முறையீட்டில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை விசாரணைக்கு ஆணையிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இராணுவத்தையோ காவல்துறையோ isha yoga மையம் உள்ளே அனுமதிக்க முடியாது என்றும், இது போன்ற ஸ்தாபனத்தில் இராணுவத்தையோ காவல்துறையோ விசாரணைக்கு அனுமதிக்க முடியாது. சென்னை உயர்நீதிமன்றம் இன்னும் கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. தேவைப்பட்டால் isha மையத்தில் உள்ள நபர்களிடம் நீதித்துறை அதிகாரி மூலம் விசாரணை நடத்தலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோகத்தி சந்துரு சார்பாக ஆஜராகி வாதம் செய்தார். அவசரமாக இன்றே இதனை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறிய நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. உச்சநீதிமன்றம் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆஜராகி, நாங்கள் isha yoga மையத்தில் நன்றாக இருக்கிறோம், எங்கள் அப்பா தான் எங்களை எட்டு ஆண்டுகள் துன்புறுத்தினார், மற்றபடி இங்கே மையத்தில் நாங்கள் நன்றாக இருக்கிறோம் என்று ஆன்லைன் மூலம் ஆஜராகி வாக்குமூலமும் அளித்துள்ளனர். இதையடுத்து isha yoga மைய விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அது மட்டுமல்லாது முன்னதாக கோவை isha yoga மையத்தில் நேற்று இரண்டாவது நாளாக போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளித்துள்ளார். isha yoga மையத்தில் தங்கியிருக்கும் தனது இரு மகள்களை மீட்டு தரவேண்டி காமராஜர் என்பவர் வழக்கு தொடர்ந்து உள்ளார். மூளைச்சலவை செய்யப்பட்டு தனது மகள்கள் அங்கே தக்க வைக்கப்பட்டு இருப்பதாக காமராஜ் கூறியுள்ளார். அவர் தொடர்ந்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணை இரண்டு நாட்களுக்கு முன் நடந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் isha அறக்கட்டளையை சேர்ந்த sadhguru என்கின்ற ஜக்கி வாசுதேவ் தன் மகளுக்கு திருமணமும் செய்து வைத்துள்ளார். அவர் வாழ்க்கையில் நல்லபடியாக செட்டிலாகிவிட்டார் என்பதை உறுதி செய்த பின் மற்ற இளம்பெண்களை தலையை மொட்டை அடிக்க ஊக்குவிக்கிறார். மற்றொரு பக்கம் உலக வாழ்க்கையை துறக்கவும் தன் யோகா மையங்களில் துறவிகளை போல வாழவும் ஏன் ஊக்குவிக்கிறார், ஏன் அவரை இப்படியெல்லாம் செய்கிறார் என்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் வி சிவஞானம் ஆகியோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த வழக்கின் அடிப்படையில் கோவை isha yoga மையத்தில் நேற்று இரண்டாவது நாளாக போலீசார் விசாரணை நடத்தினர். கார்த்திகேயன் தலைமையில் சமூக நலத்துறை குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் உள்ளிட்டோர் கார்த்திகேயன் தலைமையில் நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளித்துள்ளார். துறவிகள் மட்டுமின்றி ஈஷாவில் இருக்கும் அனைவரிடமும் இரண்டாவது நாளாக போலீசார் விசாரணை நடத்தினோம். ஹெல்த் இன்ஸ்பெக்டர், ட்ரக் இன்ஸ்பெக்டர் எல்லோரும் விசாரணை நடத்தினோம். isha மையத்தில் இரண்டு முதல் மூன்று வழக்குகள் மிக முக்கியமான வழக்குகள். இந்த வழக்குகள் பற்றி தான் விசாரணை செய்து வருகிறோம். சில வழக்குகள் மிக முக்கியமான வழக்குகள், அதை பற்றி கேள்விகளை எழுப்பியுள்ளோம் என்று குறிப்பிட்டுள்ளார். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற பேராசிரியர் எம் காமராஜர், இவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது.
அவர் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு எஸ் சி பி விசாரணையின் போது நீதிபதிகள் இந்த கேள்வியை எழுப்பினர். நாற்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஒன்று வயதுடைய தனது நன்கு படித்த இரண்டு மகள்கள் isha yoga மையத்தில் நிரந்தரமாக தங்குவதற்கு மூளை சலவை செய்யப்பட்டதாக மனுதாரர் கூறியிருந்தார். isha மையத்தில் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படும் இருவரும் நேற்று நேற்று டிவிஷன் பெஞ்ச் முன் ஆஜராகி கோவை வெள்ளகிரி மலை அடிவாரத்தில் உள்ள யோகா மையத்தில் தாங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் தங்கியிருப்பதாகவும் தங்களை யாரும் தங்கள் விருப்பத்திற்கு மாறாக காவலில் வைக்கவில்லை என்றும் தெளிவுபடுத்தினார். எங்களை யாரும் மூளைச்சலவும் செய்யவில்லை என்றும் கூறினார். ஆனால் நீதிபதிகள் இதை ஏற்கவில்லை. அவர்களுடன் சிறிது நேரம் உரையாடிய நீதிபதிகள் இந்த பிரச்சனையை மேலும் விசாரிக்க முடிவு செய்தனர். நீதிபதிகளின் இந்த முடிவால் ஆச்சரியமடைந்த isha அறக்கட்டளை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கே ராஜேந்திரகுமார் வழக்கின் எல்லையை நீதிமன்றத்தால் விரிவாக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது மகள்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைத்தவர் பிறருடைய மகள்களை தலையில் அடித்துக்கொண்டு வாழ்க்கையை வாழ தூண்டுவது ஏன் என்பதை அறிய விரும்புகிறோம். ஒரு துறவி ஏன் இப்படி செய்கிறார்? தனது மகளுக்கு திருமணம் செய்து வைத்த ஜக்கி வாசுதேவ் மற்ற பெண்களை சன்னியாசியாக மாற ஊக்குவிப்பது ஏன்? மற்ற பெண்களை பற்றி யோசிக்காமல் அவர்களை மட்டும் சன்னியாசியாக மாற செய்வது ஏன் என சந்தேகம் வருவதாகவும் தெரிவித்தார். வயது வந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தங்கள் சொந்த பாதையை தேர்வு செய்ய முடியும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபருக்காக ஆஜராவதால் உங்களுக்கு புரியாது. ஆனால் இந்த நீதிமன்றத்தின் யாருக்கும் ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ இல்லை. எங்களுக்கு முன்னால் உங்க மக்களுக்கு மட்டுமே நாங்கள் நீதி வழங்க விரும்புகிறோம் என்றும் கூறினார். isha மையத்தில் உள்ள பெண்கள் இருவரும் இந்த வாதங்களை வைக்க முற்பட்ட போது பெஞ்சில் உள்ள மூத்த நீதிபதி, நீங்கள் ஆன்மீக பாதையில் செல்வதாக கூறுகிறீர்கள், உங்கள் பெற்றோரை புறக்கணிப்பது பாவம் என்று நீங்கள் நினைக்கவில்லையா? அனைவரையும் நேசி, யாரையும் வெறுக்காதே என்பது பக்தியின் கொள்கை. ஆனால் உங்கள் பெற்றோரின் மீது உங்களுக்குள்ள வெறுப்பை எங்களால் பார்க்க முடிந்தது. நீங்கள் அவர்களை மரியாதையுடன் கூட பேசவில்லை என்று கடித்து கொண்டும் பேசியுள்ளார். மனுதாரர் வக்கீல் எம் புருஷோத்தமன் இந்த வழக்கில் வைத்த வாதத்தில் isha அறக்கட்டளை தொடர்பாக பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதாகவும் சமீபத்தில் கூட அங்கு பணியாற்றும் மருத்துவர் மீது குழந்தைகளை பாலியல் குற்றங்களில் இருந்து பாதுகாக்கும் போக்சோ சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அறக்கட்டளை தொடர்பான அனைத்து வழக்குகளையும் பட்டியலிட்டு அக்டோபர் நான்காம் தேதிக்குள் அரசு வழக்கறிஞர் இ ராஜ் திலக் அறிக்கையில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இதையடுத்து உத்தரவிட்டும் உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.